Hello everyone, welcome to Study with Naveenraj. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான நேஷ்னல் லெவல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸாமோட நேம் பார்த்தீங்கன்னா IMUCET, Indian Maritime University Common Entrance Test. இந்த எக்ஸாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய லெவலில் புகழ்பெற்ற இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி அண்டு அதோட அஃபிலியேட்டட் இன்ஸ்டியூஷனில் ஷிப் ரிலேட்டடாக இல்லை ஓஷன் ரிலேட்டடாக கோர்ஸை படிக்கிறதுக்கு எழுதக்கூடிய ஒரு தேர்வு தான் இந்த IMUCET. இந்த IMUCET பற்றின ஃபர்தரான டீட்டெயில்ஸை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. 12th முடித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெரைன் ரிலேட்டடான கோர்ஸ் படிக்கிறதுக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த கோர்ஸோடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேலே ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆஸ் யூஸ்வலாக ஜூன் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த கோர்ஸோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏஜ் வந்து 17 to 25 இருக்கணும். நீங்கள் +1 +2ல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் 60% மார்க் வச்சுருக்கணும். அண்ட் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ஓரியண்ட்டாக ஒரு குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். அடுத்து 10th and +2ல் இங்கிலீஷில் நீங்கள் 50% மார்க்கு கம்பல்சரி வச்சுருக்கணும். அடுத்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் இருக்கக்கூடாது. இது மட்டும் மெயினாக பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்பாங்க, கண்ணாடி போட்டவங்களாம் மெரைன் இன்ஜினியரிங் படிக்கலாமான்ட்டு. படிக்கலாம், அதில் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் இருக்கக்கூடாது. இது என்னுடைய ஐ செக் பண்ண ஃபார்ம் தான். உங்களுக்கு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். வாங்க இந்த எக்ஸாமுடைய பேட்டர்னை பற்றி பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். உங்களுக்கு மொத்தம் 3 மணி நேரம் நடக்கும். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே கொஸ்டின் நீங்கள் ராங்காக அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் -0.25 ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் ஆன்சர் அடிங்க, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன செக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths, aptitude, general knowledge and English. இந்த மொத்தம் 6 செக்ஷன் இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ்லாம் இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா, யூஜியில் BTech Naval Architecture and Ship Building and Naval Architecture and Ocean Engineering and எம்டெக்கில் Dredging and Harbour Engineering and MTech Naval Architecture and Ocean Engineering. இந்த கோர்ஸில் நீங்கள் IMU Visakhapatnam கேம்பஸில் படிக்கலாம். மற்ற கேம்பஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக BTech Marine Engineering and MTech Marine Engineering and BSc Nautical Science and MSc Nautical Science இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் மற்ற இருக்கிற 5 கேம்பஸில் நீங்கள் படிக்கலாம். And not only for degree programs and நீங்கள் BBA MBA programs கூட இங்கே. அடுத்து பிபிஏல பார்த்தீங்கன்னா logistic and retailing and e commerce அந்த ஒரு டிகிரி இருக்குது. எம்பிஏல பார்த்தீங்கன்னா port and shipping management and எம்பிஏல international transportation and logistic management இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் இங்கே பண்ணலாம். இதெல்லாமே இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்து இந்த 6 கேம்பஸு எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுன்னு பார்க்கலாம். IMU head quarters சென்னையில் தான் இருக்குது. IMU சென்னைக்கான கேம்பஸும் சென்னை உத்தண்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்து மும்பையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 கேம்பஸ் இருக்குது. Navi Mumbai campus, Mumbai Port campus and IMU Visakhapatnam, அது நான் படிக்கக்கூடிய campus, and IMU Cochin, IMU Kolkata. மொத்தம் 6 கேம்பஸ் இருக்குது.
ஆஃப்டர் நீங்கள் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் ரிசல்ட் அன்றைக்கி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆகும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுத்து கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ண வேண்டியது வரும். கவுன்சிலிங் அப்போ நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 ரவுண்ட் நடக்கும். நீங்கள் கவுன்சிலிங் அப்ளிகேஷன் ஃபீஸாக நீங்கள் 10,000 பே பண்ணிவிட்டு கவுன்சிலிங்க்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். மொத்தம் 10 சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கும். 10 சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்களுக்கு எந்த எந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கோ ஒரு 5 மட்டும் போட்டால் போதும். பட் என்னுடைய ஒப்பீனியன் படி நீங்கள் மொத்தம் அந்த 10 சாய்ஸ் ஃபில்லிங்குமே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு அடுத்து உங்களுக்கு இது கிடச்சா போகலாங்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்கள் கடைசியிலேருந்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 ரவுண்டு கவுன்சிலிங் நடக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த 3 ரவுண்ட்லேயுமே உங்களுக்கு எது கிடைக்கலைன்னா ஸ்பாட் கவுன்சிலிங் தனியாக நடக்கும். அதுக்கு தனியாக நீங்கள் 10,000 பே பண்ணுற மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த கவுன்சிலிங்கை சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று அப்கிரேட், இன்னொன்று ஃப்ரீஸ். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் சப்போஸ் உங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு கோர்ஸ் கிடைக்குது. அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, அதாவது அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோர்ஸ் உங்களுக்கு பர்மனெண்ட். அதாவது நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போக முடியாது, அந்த கோர்ஸ் தான் நீங்கள் போய் ஆகணும். இல்லை இந்த கோர்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, வேறு எதுவும் ட்ரை பண்ணுறேன்ட்டு நீங்கள் அப்கிரேடுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா அடுத்த ரவுண்டில் என்ன வருதோ அதை தான் நீங்கள் போய் ஆகணும். அதனால் இந்த 2 ஃப்ரீ ஆப்ஷனை மட்டும் போடும்போது நல்லா யோசித்து போட்டுக்கோங்க. இந்த கோர்ஸ் நமக்கு கரெக்டு தானா, நமக்கு ஓகே தானான்னு கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி போடுறது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு கோர்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் அப்போவே ப்ரோக்ராம் ஃபீ 30,000 நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும் அந்த சீட்டுக்கு. அதனால் நீங்கள் 30,000 பே பண்ணிட்டு தான் இந்த ஆப்ஷனை கொடுக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் யோசித்து பண்ணுறது நல்லது. ஓகேவா? உங்களுக்கு சீட் அலாட்மெண்ட் கிடச்சக்கப்புறம் உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கால்ஃபர் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எங்கே பண்ணணும்னா உங்களுக்கு அப்போது உங்களுக்கு அப்போதைக்கு உங்களுக்கு எங்கே சீட் அலாட் ஆகிருக்கோ அந்த கேம்பஸில் நீங்கள் போய் பண்ணால் போதும். இல்லை ஸ்பெஷல் பர்மிஷன் அந்த கேம்பஸில் வாங்கி நீங்கள் உங்கள் ஹோம் ஸ்டேட்டில் இருக்கிற கேம்பஸ்லேயே நீங்கள் பண்ணலாம். இது ஒரு வழி. உங்களுக்கு என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படும்னா உங்களுடைய 10th 12th mark sheet and Aadhaar card, birth certificate, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படும். முக்கியமாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது இந்த IMUCET வெப்சைட்லேயே டாக்டர்ஸ் லிஸ்ட்டு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எக்ஸாமினர்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. அதில் உங்கள் பக்கத்தில் எந்த எக்ஸாமினர் இருக்காரோ அந்த லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் இது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். உங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை, உங்களுடைய கலர் பிளைண்ட்னஸ் மட்டும்தான் அவங்க செக் பண்ண போவாங்க. உங்கள் பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி செக் பண்ண போகிறாங்க. அதனால் நீங்கள் இதுக்கு எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கலர் பிளைண்ட்னஸ் மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோடைய சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 இது பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரொஃபைல். எதுக்கு பாஸ்போர்ட் தேவைப்படும்னா இந்த யாருக்கெல்லாம் DNS, BSc nautical science, BTech marine engineering இந்த மாதிரி கிடச்சிருக்கோ அவங்க பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகணும். எதுக்காக இந்த பாஸ்போர்ட்னா உங்களுக்கு DG shipping, directorate of general ஷிப்பிங்னு ஒன்று இருக்குது. அதில் இண்டோஸ் நம்பர் க்ரியேட் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் இந்த கோர்ஸ் கிடச்சவங்களுக்கு எல்லாருக்குமே பாஸ்போர்ட் கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ. ஒருவேளை உங்களுக்கு அப்போ பாஸ்போர்ட் இல்லைன்னா நீங்கள் அந்த கேம்பஸ் டைரக்டருக்கு நீங்கள் லெட்டர் எழுதணும். உங்களுக்கு எந்த கேம்பஸ் அலாட்டாக இருக்கோ அந்த கேம்பஸ் டைரக்டருக்கு உங்கள் நேமு, அந்த லெட்டரில் உங்களுடைய நேம் அண்டு உங்களுடைய ரேங்க்கு அண்டு உங்களுடைய அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் லெட்டர்னு ஒன்று இருக்குது. அது அட்டாச் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ பாஸ்போர்ட் இல்லை சார், கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி அவங்க கொடுத்துட்டு வந்துடணும். அதனால் இதில் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அன்றைக்கே நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டாக முடிச்சக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்டிங் அந்த டேட்டு அதெல்லாமே உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அந்த டைமில் உங்களுக்கு வேறு ஒரு கேம்பஸ் கிடச்சி உங்களுக்கு அப்கிரேட் ஆகிடுச்சுன்னா மெயில் 90% உங்களுக்கு மெயில் வர சான்ஸ் இல்லை. அப்போ உங்களுக்கு எந்த கேம்பஸ் அப்கிரேட் ஆகிருக்குன்னு பாருங்கள். அந்த கேம்பஸுடைய அஃபிஷியல் மெயிலுக்கு நீங்கள் மெயில் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எனக்கு அப்கிரேட் ஆகிருக்கு, பட் எனக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே வரல, கிளாஸ் ஸ்டார்டிங் டேட் அந்த மாதிரி எதுவுமே வரல அப்படின்னு நீங்கள் ரிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க தேவையான டீட்டெயில்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எதுக்கு வரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த எக்ஸாமுடைய ப்ரிப்பரேஷன் டிப்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டெப்ஸை சொல்லிடுறேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் சமச்சீர் நம்ம ஸ்டேட் போர்டு சமச்சீர் கல்வி புக்ஸில் இருக்கக்கூடிய physics 11th 12th physics chemistry maths இதை வந்து இந்த கற்க கசடற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கற்பதில் குற்றம் இல்லாமல் நீங்கள் படிக்கணும். அதாவது 11th 12th physics chemistry maths நீங்கள் பர்ஃபெக்டாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் ஈஸியாக இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் அந்த செக்ஷனை ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அடுத்து இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் கிராமர் கேட்பாங்க, கிராமர் மட்டும் நல்லா பார்த்துட்டு வந்துட்டால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ். ஜென்ரல் நாலேஜ் வந்து கொஞ்சம் ஷிப் ரிலேட்டடாக கேட்பாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய கடற்கரையின் நீளம் எவ்வளவு அண்டு இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த எக்ஸாம் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் நடக்க போகுது. அதனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற பழக்கத்தை கொஞ்சம் கொண்டு வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் நாலேஜில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல எத்தனை டீம் விளையாடுவாங்க அந்த மாதிரி சிம்பிள் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. அதனால் பெருசாக ஒரி பண்ணிக்க தேவையில்லை, எல்லாத்தாலையும் முடியும். ஜஸ்ட் ஈஸியாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்தாலையும் அச்சீவ் பண்ண முடியும். Thank you, thank you for வாட்சிங். அண்டு பயனுள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.